ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டே விலாக் தான். நேற்று ஏன் வீடியோ போடலன்னா பல்லு வலிப்பா, சரியான பல்லு வலிப்பா, பயங்கரமான பல்லு வலி எனக்கு. அதனால தான் நேற்று வீடியோ போட முடியல. இன்றைக்கி வாங்க வியாழக்கிழமை, இன்றைக்கும் டே 4 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. நான் ஏன் நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, நீங்கள் 4 மணிக்கு எந்திருக்கிறேன்றீங்களே, 4 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, நான் 4 மணிக்கு எந்திரிச்சு திரும்ப வந்து 7:30 மணி 8 மணிக்கு படுத்து ஒரு 9 மணி வரைக்கும் நான் தூங்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் எல்லாம் மற்ற வேலையை எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு முடிச்சுட்டு, ஒரு சில சமயத்தில் சீக்கிரம் கும்பிட்டுருவோம், ஒரு சில சமயத்தில் லேட்டாக கும்பிடுவோம். குளிருக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய வேலைங்களை எல்லாத்தையுமே பார்த்துப்பேன். அதுக்கப்புறமா இன்னொருத்தவங்க கேட்டிருக்கீங்க, பூ திருடுறது வந்து தப்பு அப்படின்னு. நான் பூ திருடல. இன்னொரு விஷயம், நான் பூ திருடுற மாதிரியா இருந்தால் இங்கே வந்து எல்லாருமே பூ போய் இன்னொருத்தவங்க வீட்டில் போய் பூ பறிச்சுட்டு வராங்க, அப்போ அதுவுமே திருட்டு. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அப்போ திருடுறாங்கன்னு அர்த்தமா உங்களுக்கு? அப்போ எல்லாருமே திருடுனாங்கன்னா ஆமாம் நானும் திருடினேன் அப்படின்னு வச்சுக்கோங்க நீங்கள். இன்னொருத்தவங்க சொல்லியிருக்கீங்க, குளிச்சுட்டு போய் பூ பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி நான் வந்து குளிச்சுட்டு போயிட்டு தான் பூ பறிப்பேனே காலையில். அது எந்நேரமாக இருந்தாலும் சரி குளிச்சுட்டு போய் தான் பறிப்பேன். ஒரு சில சமயத்தில் மட்டும்தான் வந்து நான் லேட்டாக பூஜை பண்ணுவேன் அப்படின்னா எனக்கு பூ கிடைக்காதுன்ற சமயத்தில் நான் போயிட்டு பூ மொத பறிச்சுட்டு வந்துடுவேன். அவ்வளோதான். விளாக் எடுக்கிற டைமில் மட்டும்தான் நான் போய் காலையிலேயே பூ பறிச்சுட்டு வருவேனே தவிர, விளாக் எடுக்கிற டைம் இல்லைன்னா, அந்த பூ பறிக்கிற டைம் விளாகில் வரல அப்படின்னா நான் குளிச்சுட்டு முடிச்சுட்டு போய் பூ பறிச்சுட்டு வருவேன். இந்த டவுட்டையும் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நாளைக்கு வந்து நீங்கள் கேட்டிங்கல்ல, ரோட் சைடில் போயிட்டு டிஃபன் கடையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு, நாளைக்கு அந்த வீடியோ வரும், மறக்காமல் அதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுங்க. வாங்க போடலாம்.
மார்னிங் எல்லாருக்கும். கையில் சீப்போடு வந்துட்டேனே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கிழமையா மணி 4 கரெக்டாக எழுந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி தெளிச்சிட்டு வந்துட்டோம். வெளியே போக முடியல, குளிர் தாங்க முடியல. சரி தலையை சீவிட்டு அதுக்கப்புறமா சுடு தண்ணி போட்டு அதுக்கப்புறமா வெளியே வாசலில் பெருக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தலை சீவுறதுக்காக இருக்கிறேன். ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு வந்து நான் காமிக்கிறேன். தலையை வந்து சீவிட்டேன்ப்பா, ஏதோ தெரிஞ்ச மாதிரி போயிட்டு சுத்தண்ணி போட்டு வந்துடுறேன் நான். நைட்டு ஃபுல்லாக ஃபேன் ஓடிச்சு. இப்போ தான் ஏஞ்சி ஹீட்டரை போட்டேனே. இது சாவடிக்குதுங்க இந்த பையன் ஃபேனை குளூரில் போட சொல்லி. சரி நான் போய் சுடு தண்ணி போட்டு வந்துடுறேன். சுடு தண்ணி போட்டாச்சு.
தொல்லை தாங்க முடியல, காலையிலே வந்து கத்துது. கத்தட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். நான் வந்து இங்கே தட்டில் என்ன ஊற்றி வச்சுருக்கேன்னா மாவு நினச்சிடாதீங்க. அரிசி மாவு, பச்சரிசி மாவு நேற்று அரைச்சது அதிகமாகவே ஆயிடுச்சு. இந்த வாரம் என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி இது முருகருக்கு எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். ஓம் போடல, அது ஒன்று மட்டும் போடல. ஐயையோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு அப்படியே பச்சையாகவே பச்சரிசியை போட்டு அரைச்சி நான் வந்து கோலம் போட்டேன். இந்த வாட்டி அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு நேற்று வந்து ஊற வைக்கும்போது அரிசி எக்ஸ்ட்ரா ஊற வச்சு கோலம் போடுறதுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதியை வந்து இந்த மாதிரி தட்டில் ஊற்றி காய வச்சுட்டோன்னா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம அதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு கூட ஒன்று எடுத்து தண்ணி ஊற்றி நம்ம அழகாக கோலம் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இதை காய வச்சு வச்சுருக்கேன். ஐடியா நல்லாயிருக்கா? ஏங்க இப்போ போயிட்டு சாமிக்கு தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம், வாங்க போடலாம். பார்த்தீங்களா, காலு கூட கலர் போட்டேன். இப்போ போயிட்டு சாணி எடுத்துகிட்டு வரணும், மாட்டு சாணி, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வாங்க உள்ள போயிடலாம். வாங்க, என்ன பண்ணுறேன்? வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க, உள்ள வாங்க. இந்தாங்க இந்தாங்க. என் வாழ் திருவிழா.
நான் என்ன சொல்லுங்கிறேன், நீ என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாம்பிராணி வெளியெல்லாம் காமிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து இன்னும் கொஞ்சம் சாம்பிராணி வீட்டுக்குள்ளே போட்டு வீட்டுக்கெல்லாம் காமிச்சிட்டு எப்போவும் உட்காந்து படிக்கிற அந்த இதுவையும் வந்து கீழே போட்டுட்டு உட்காந்து சாமிக்கு வந்து அந்த நெல்லுமணி வாங்கிக்கிட்டு வந்திருந்தோம்ல, அது எனக்கு தெரியல, பட் உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நேற்று தான் நானும் அக்காவும் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிக்கிட்டு வந்தோம். அது எதனாலனா ஹரி வந்து எப்படி விசிறிக்கிட்டு இருக்கான் பாருங்க, அது நெருப்பு கனியணும் அப்படின்றதுக்காக. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வச்சு பூஜை பண்ணுறதுக்காக. நான் அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சரி மேலே வந்து நிற்க வைக்கலான்னு பார்த்தா மேலே வந்து நிற்க வைக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த நெல்லுமணி வச்சுட்டு அதுக்கு வந்து நான் சந்தனம் வச்சு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சாம்பிராணி காமிச்சேன் பாருங்கள். சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தூபம் தீபம் எல்லாமே காமிச்சிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நான் சாமி கும்பிட்றேன். அடுத்த வாரம் வந்து இதை விட நல்லாயிருக்கும். அடுத்த வாரம் செம்மையாக சூப்பராக எல்லார் வீட்லேயும் வந்து அந்த பிட்டை மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடுவோம். நமக்கு வந்து யாரும் சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அதனால் வந்து நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் செய்கிறேன். அரிய அவங்க அப்பா வந்து அடிக்கடிக்கு சொல்கிற விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாப்பா உனக்கு வந்து என்ன தெரியுதோ அதை நீ செய், சாமி கும்பிடு. நீ சென்னையில் எப்படி சாமிங்க கும்பிட்டுட்டு இருந்தியோ அதே மாதிரி சாமி கும்பிடு. நீ வந்து இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த ஊர் படி கும்பிடணும், இங்கே எப்படி எல்லாம் சாமி கும்பிட்றாங்களோ அந்த மாதிரி கும்பிடணும் அப்படின்றது ஒரு ஆசை எனக்கு. ஏன்னா எல்லோரும் கும்பிடும் போது நம்மளும் அதை தானே செய்யணும். அப்போ நமக்கு மட்டும் எப்படி தெரியாமல் இருந்தால் சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்கல வீட்டில் இருக்கவங்க. அதான் மற்றவங்க நமக்கு இப்படி செய்யணும் கொள்ளணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதனால் எல்லோரும் எப்படி எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செய்வேன். என்னுடைய பூஜைங்க எல்லாத்தையுமே என்னுடைய மனசுக்கு திருப்தியாக நான் சாமி கும்பிட்றேன்னா எனக்கு அது போதும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ளே ஓடுமே. எடுத்துகிட்டு போய் வெளியெல்லாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வெளியே எப்போவுமே வாசல்லையே வத்தி சொருகுவேன் நான். அந்த மாதிரி வாசலில் வத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து வத்தி வச்சுட்டு வத்தி சொருகிற இடத்த வந்து கொஞ்சம் ரொம்ப லேட்டாகிடுச்சு. எங்கே சொருகவே முடியல அங்கே அந்த மண் செவுத்துக்குள்ளே. அப்புறம் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வத்தி சொருவிட்டு வந்து அதுக்கப்புறம் வத்தி சொருவிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ அழகாக வீடியோ எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? நல்லா இருக்குங்களா, பிடிச்சிருக்குங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு வாரம் வரும்போது ஒவ்வொன்று நமக்கு தெரிய வரும்போது ஒவ்வொன்றா எக்ஸ்ட்ரா பண்ணி சாமி கும்பிட வேண்டியதான். எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நான். நீங்கள் எல்லாருமே என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு சில ஃபோட்டோங்கெலாம் வாங்கணும். பொறுமையாக ஒன் பை ஒன்னாக வாங்கிக்கலாம். இதுவே வந்து மாமா கொடுக்குற காசில் கடனையும் அடைச்சிக்கின்னு எனக்கு தேவையானதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கிக்கிட்டு இருக்கேன் நான். இந்த வாரம் சாமி கும்பிட்டது நல்லாயிருக்கு.
இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சபடி மூணாவது வாரம் நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டேன். இன்னும் வந்து ஒரு வாரம் தான் இருக்குது. அடுத்த வாரம் என்னென்ன ஸ்பெஷலாக செய்கிறோம் அப்படின்றத அடுத்த வாரம் அப்போ தான் தெரிய போகுது என் நிலமை என்ன அப்படின்றத. ஏன்னா அந்த பிட்டாலாம் செய்யணும். அண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா,
உள்ளுக்கெல்லாம் பின்ட்டு.
ஹை அண்ணி என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, நீ புது அரிசி வாங்கி அந்த இதுவில் வந்து அந்த பிட்டை செய்ய அப்படின்னு இருக்காங்க. அது பிட்டைனா நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி தாங்க. என்ன ஒன்று இவங்க ரவுண்டாக பிடிச்சி வைக்கிறாங்க, நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியில் பிடிச்சி வைப்போம். நம்ம ஊர் கொழுக்கட்டையே நான் சுட்டதில்லை, இந்த ஊர் கொழுக்கட்டை எப்படி சுட போகிறேன்னு தெரியல. ஆனாலும் செஞ்சு தானோ. இந்த வாரம் நல்லபடியாக மனசுக்கு நிம்மதியாக காலையில் எந்திருக்கிறப்ப கஷ்டம் வந்தாலும் சாமி கும்பிட்டப்போ நிம்மதியாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி சிலு சிலுத்து போயிடுச்சு. ஏன்னா அந்த
நெல்லு மணி இருக்குல்ல, அது ஜடை பின்ன மாதிரி இருக்குல்ல, அதை வச்சல, அதை வச்சதுக்கப்புறம் என்னவோ மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் அது நேற்று வாங்கிட்டு வந்தப்போ கூட எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் தெரியல. ஆனால் இன்றைக்கி அதை வச்சதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி ஓகே, இதுக்கப்புறம் போய் அரைக்கி லஞ்சு கட்டுற வேலையை பார்க்கணும்.
அம்மா அம்மா தோசை செய்யணும்.
ம் சரி, அரைக்கி தோசை வேணுமாங்க.
தோசை ரெண்டு
கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு பணியாரம் செஞ்சு கொடுத்துட்றேன்.
இரு நான் இருப்பேன் பாரு.
ம் சரிங்க, நான் போய் செஞ்சிட்றேங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, சென்னையில் இருக்கும்போது வாங்கினது.
சின்ன மாமியார் வந்து ஓடி ஓடி சாணி எடுக்கிறாங்க அவங்க இப்போ வைக்கிறதுக்காக. அவங்க வந்து எப்படி லேட்டாக எழுந்திரிச்சிட்டாங்களாம். லேட்டாக எழுந்திரிச்சதுனால கட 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 கடன்னு வந்து வேலைங்கள்லாம் செய்கிறாங்க. பாருங்கள், இது வந்து நம்ம அரியோடி டியூஷன் மிஸ்ஸு வீட்டில் போட்டிருந்தது. அதான் நான் பால் வாங்குவேன்ல பூனைன்னு சொல்லுவேன்ல, அவங்க வீட்டில் எவ்வளோ அழகாக போட்டிருக்கா பாருங்கள். நேற்று எனக்கு ரொம்ப பல்லு வலி இருந்ததுனால தான் வந்து அவளை வந்து போட சொன்னேன். நம்ம வீட்டில் போட்டதும் அவள் தான் போட்டா அவ்வளோ அழகாக. நமக்கு இந்த மாதிரியெல்லாம் போட தெரியாதுங்க, ஓப்பனாக சொல்ல போனால். அழகாக இருக்குங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எல்லாம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த குழி பணியாரம் செய்ய தெரியாது. ஆனால் இந்த பையன் என்னை அதை கேட்டு ரொம்ப உசுரை எடுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு யாராவது எப்படி செய்யறது சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், அரிசி மாவில் அதான் டிஃபனுக்கு அரைச்சல்ல, அதில் வந்து கேரட் பீன்ஸு இதெல்லாம் போட்டு கடலப்பருப்புலாம் போட்டு செஞ்சுருக்கேன். பட் அதை எடுக்கிறதுக்கு ஒழுங்காக வரல. ஒருவேளை இதில் ஊற்றுறதுனாலையா இல்லை இதுக்குன்னு தனியாக மாவு அரைக்கணுமான்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், நம்ம அரிக்குட்டிக்கு செஞ்சு கொடுக்கலாம். என்னப்பா அதே தான் வேணுமா?
ஆமா, நாளைக்கு வேணும், நாளைக்கு வேணும்.
தயவு செஞ்சு யாராவது என்னை காப்பாற்றுங்களேன், தயவு செஞ்சு சொல்லுங்கள். மாவு அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அரிக்கு. இப்போதைக்கு
இரு.
இப்படி தான் எனக்கு தெரிஞ்சது, செஞ்சுருக்கேன் நான்.
அம்மா புத்து
ஆ சாப்பிட்றியே, யார் யாருக்கெல்லாம் தருவ ஸ்கூலில்?
சபதம்.
எல்லாருக்கும் கொடுத்தனா அப்போ நீ என்னத்தை சாப்பிடுவ?
ஆ
ம்
அந்த சொன் அம்மா
நீ மெயினாக யாருக்கு மட்டும் கொடுப்ப?
கலிது
என்னன்னு தெரியலடா, இன்னைக்கு எல்லாமே தட்டிக்கிட்டே இருக்கு, ஊந்துக்கிட்டே இருக்குது. சரி சொல்லு.
கலிது
வெறும் மிஸ்ஸுக்கு மட்டும் கொடுத்துருவியா? வெறும் மிஸ்ஸுக்கு மட்டும் கொடுப்பானாங்க.
எல்லாருக்கும்
நேற்று எடுத்துகிட்டு போன காரக்குழம்பு இட்லி யார் யாருக்கு கொடுத்த?
திதி காணாது காணாது.
ஆ ஆ என்ன சொன்னாங்கண்ணா?
இது யாரோ பண்ற ஏம்பா
ஆ ஆ
நான் சொன்னேன், அவங்க செய்து தந்தாங்க.
ஆ, சரி, ஓகே. சாப்பிட்டு யூனிஃபார்ம் போய் போடு, மணி ஆயிடுச்சு. குளிர் தாங்க முடியல. இன்னும் வேன் வரல. 7:10 ஆச்சு. ஹரிக்கு இன்னும் வேன் வரல. எத்தனை மணிக்கு வேன் வரும் அப்படின்னு தெரியல. ஹரிக்கிட்ட கொத்தமல்லியை கொடுத்து எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு வாடா அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து வீட்டை திறந்து விட்டு உள்ளே போனான், பட் இன்னும் வெளியே வரல. எப்போ வருவான் அப்படின்றது தெரியல. உக்காந்துட்டு இருக்கேன், பார்க்கலாம். எல்லாரும் வந்து உனக்கு குளிர்லையா குளிர்லையான்றாங்க. நானும் மனுஷி தானே, எனக்கு குளிராமல் இருக்குமா? நான் இதை போடாமல் இருக்கிறதுனால எல்லாம் எனக்கு குளிரில் நெனச்சிக்கிறாங்க. ஆனால் பயங்கரமாக குளிருது. சரி, ஓகே. இப்போ வரைக்கும் வரல பாருங்க. ஹரி வராங்க. கையோட பேக்கையும் சேர்த்து எடுத்துகிட்டு வரான். ஏன்னா நான் இங்கே வந்து உட்காந்துட்டேன்ல, இங்கே உட்காந்துட்டுனா அவனுக்கு தெரியும் பேக் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்றது. அதனால் அங்கே பாருங்க, பயவுள்ள பேக்கையும் சேர்த்து தூக்கிட்டு வருது. எங்கே காணோம்? வந்துட்டான் பாருங்க. ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே தாங்க இருக்கிறான். ஏதாவது ஒன்று நோண்டிக்கிட்டே தான் இருக்கான். ஹரி ஸ்கூலில் வந்து டூருக்கு போக போகிறாங்க. ஹரிக்கு அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு ஹரி எப்படியாவது டூருக்கு அனுப்பணுங்க. சரி, ஓகே, வேன் வரட்டும். பை. ନିଅ। ଆଜ୍ଞା, ଆସୁଛି, ଆସୁଛି ଆଜ୍ଞା। ବାଇ। ତାପୁ, ତାପୁନୁ। ଏ பால் வாங்கிட்டு போகிறேன், டீ போட்டு குடிக்க. போயிட்டு டீ போட்டு குடிக்கலாம் வாங்க. உட்காந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணி வந்து சேமியா வந்து உப்புமா, சேமியா உப்புமா பண்ணியிருக்காங்க பால் போட்டு. அதை தான் உட்காந்து சாப்பிட்றேன். இப்போது சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க பாருங்க. பாயாசத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி குடுத்தா என்ன பண்ணி வச்சுருக்குறாங்க, ஒரு உப்புமா பண்ணி வச்சுருக்குறாங்க. ஐயோ, என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி, இதை சாப்பிட்றேன். பாய்.
இப்போ அண்ணி நானும் என்ன பண்ணுறோன்னா, வாழைப்பூவும் வாழைக்காவும் கட் பண்ணுறோங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து நான் வடை சுட்டு அண்ணிக்கு கொடுக்கணுமா, அது நல்லா இருந்தது, அதனால் செஞ்சு கொடு அப்படின்னாங்க. அதனால் வாழைக்காவும் வாழைப்பூவும் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அது இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம். இப்போ வந்து வேர்க்கடலை, ଆଉ କିସ ପକେଇଛି ନାନୀ? ବୋଡ଼ି।
ବୋଡ଼ି ବାଦାମ।
வேர்க்கடலை, அதுக்கப்புறம் இங்கே சொல்லுவோம்ல போடி போடின்னு, அது. இங்கே வந்து முந்திரியும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் அந்த இந்த விதை வருதுல்ல, அதுவும் ஊற வச்சுருக்கோம். இந்த பக்கம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு வச்சுருக்காங்க. அந்த பக்கம் அடுப்பில் சாப்பாடு வெந்துங்குது. இன்னும் வந்து பச்சரிசி சாப்பாடு மட்டும்தான் செய்யணும். இதெல்லாம் செஞ்சுட்டு எப்படி செஞ்சுருக்காங்கன்றதை சாப்பிடலாம்.
எவ்வளோ என்ன பார்த்தீங்களா? டயட்டில் இருக்கவங்க தயவு செஞ்சு இதை ரெடி பண்ணி சாப்பிடவே கூடாது. இந்த பக்கம் அப்படியே கட் பொடியை வந்து தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? பார்க்கலாம். பையனும் உட்காந்து சாப்பிட்றாங்க. நமக்கு அண்ணி ஒரு சாவல் சாப்பாடு.
ବସ୍।
ஆ, பார்த்தீங்களா? இதுதான் நம்ம சமைச்சது.
ଖାଇସାରିଲେ ନବା ଆଉ ହେଁ ଲଙ୍କା ଆଣିବି ନା?
நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இதை நான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன், இருங்க.
ନେବି ନା ଏଥିରେ?
பாஸ், ମୁଁ ଏଇଟା ଖାଇମି, ଡାଲି ନା। நல்லா இருக்குங்க. ଏଇଟା ଭଲ ହେଇଛି।
ଡାଲି ନେବୁ ନା?
ନା।